இப்போ நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ALP ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட் அவர்கள் நம்ம கூட வந்து கலந்துக்கிறதுக்கு வந்திருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம். எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் மேம். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
மேம், இப்போ இந்த சான்றிதழ் வழங்கும் விழாக்கு நீங்க வந்திருக்கீங்க. இப்போ உங்க மாணவர்கள்லாம் இதுல வந்து சான்றிதழ் வாங்குவாங்க. இப்ப நீங்க ஒரு ஆசிரியரா எப்படி ஃபீல் பண்றீங்க மேம்?
கண்டிப்பாக. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. ஏன்னா, பேசிக் கிளாஸ்க்கு வரும்போது எங்களுக்கு கிரகங்கள் தெரியாது, நட்சத்திரங்கள் தெரியாது. என்னுடைய ராசியும், என்னுடைய லக்னம் கூட சில நண்பர்களுக்கு தெரியாது. சில கிரகங்கள் இந்த இடத்துல இருந்தா தான் எங்களுக்கு அது பிரச்சனையா அப்படிங்கிற கேள்விக்குறி. உதாரணம் சொல்ல போனீங்கன்னா, ஒரு Thirumanaporutham எடுத்தாங்கன்னா, சூரியனும் சுக்கிரனும் வந்து ஏழாம் இடத்துல இருக்குது. அது ஏதாட்டி பாதிப்பு பண்ணுமா? அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியோட தான் முதல் நாள் அப்படிங்கிறது அவங்க வகுப்புல எடுத்து வைப்பாங்க. நம்ம நமக்கு தொலைத்தொடர்புகள்ல வந்து நிறைய அவங்க அதை பார்த்து பார்த்து அதோட ஆளுமை, அதோட பயம்னு சொல்லலாம். அந்த நம்மளுடைய படிக்கக்கூடிய நண்பர்களுக்கு இருந்து தான் செஞ்சாங்க. இன்னைக்கு பாருங்க, அழகா ஒரு ஜோதிட சர்டிஃபிகேஷன் ஏஎல்பியோட உயர்நிலை வகுப்பு அப்படிங்கிறது படித்து முடித்து அதற்குண்டான சான்றிதழ் அப்படிங்கிறது நண்பர்கள் வாங்க வந்திருக்காங்க. மேம், இந்த கிரகம் இங்க இருக்குது, அதனால இதை செஞ்சோம், அன்னைக்கு கேட்டது எவ்வளோ இதா இருக்குது அப்படிங்கிற பதில அவங்க கொடுக்குறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா வகுப்புல வரும்போது எதுவுமே தெரியாத ஒரு குழந்தை, நீங்க வகுப்பு நடக்கும்போது கவனிச்சு பார்த்துருக்கணும். அஹ் அங்க அந்த வகுப்புல ஒரு வகுப்புல முந்நூறு பேர் நானூறு பேர் இருந்தாங்கன்னா, அந்த கேள்வி கேட்கும்போது நானூறு பேருமே வயது வித்தியாசம் இல்லாம ஹேண்ட் ரைஸ் பண்ணி பதில் பேசுவாங்க. அப்போ அவங்களுடைய புரிதலை, அவங்களுடைய தன்மைகளை வெளிப்படுத்தணும். நான் இந்த வகுப்புல என்ன தெரிஞ்சுட்டேன் அப்படிங்கிறத அவங்க வெளிப்படுத்துவாங்க. அது அருமை. இன்னைக்கு அந்த மாதிரி ஹேண்ட் ரைஸ் பண்ணி பேசினவங்க இல்லைன்னா எனக்கு தெரியும் மேம், நான் கத்துக்கிட்டேன், நான் ஏதாவது சர்டிஃபிகேஷன் வாங்க வந்திருக்கேன்னு சொல்லக்கூடிய நண்பர்களும் இங்க இருக்கிறாங்க. ஏன்னா ALP ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்குமே அடிப்படை தெரிஞ்சுதான் உள்ள வரணுங்கிறது கிடையாது. ஆர்வம் இருந்தாலே வாங்க. சார் எப்போதுமே சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் வேண்டும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இந்த வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் அப்படிங்கிறது அவங்க நினைச்சதுனாலதான் இன்னைக்கு வந்து இந்த உயர்நிலை வகுப்பு சான்றிதழ் அப்படிங்கிறது நண்பர்கள் எல்லாருமே வாங்க வந்திருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப வாழ்த்துக்கள். இதை இதோட விட்டுறாம உங்களுக்கு தெரிந்த நண்பர்களுக்கு இதை பகிரணும். ஏன்னா யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகமும்னு சொல்லுவோம். அதே மாதிரி நீங்க மாத்திரம் படித்தா காண்பாது, உங்க குழந்தைகள், அதாவது உங்களுக்கு வரக்கூடிய ஜென்ரேஷன் எல்லாருமே இந்த ஜோதிடம் அப்படிங்கிறது தெரியணும். ஒரு வயது வித்தியாசம் அப்படிங்கிறது நமக்கு இருக்கும். அதை இல்லாம கத்துக்கணுங்கிற ஆர்வம் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஜோதிடத்தை கத்து கொடுங்க. அதுவும் ALP மூலமாக. ஏன்னா ஒரு குருவோட அனுகிரகத்தோட தான் ஒரு செயல் அப்படிங்கிறது நம்ம செய்யணும்னு சொல்லுவோம். ஸோ நம்மளுடைய குரு குருஜி Pothuvudaimoorthy சார் அனுகிரகத்திடம், நீம் கரோலி பாபா ஆசிரம அந்த குருஜியோட அனுகிரகத்திடம் இந்த ALP ஜோதிடத்தை கத்துக்கோங்க அப்படிங்கிறதான் நாங்க நண்பர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு வாழ்த்து அப்படிங்கிறதே சொல்லலாம். இப்ப பாத்தீங்கன்னா இப்போ உயர்நிலை மாணவர்கள் நிறைய பேர் வந்து சர்டிஃபிகேஷன் வாங்க வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு ஆறு மாசத்துக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்த சர்டிஃபிகேஷன் நிகழ்வு அப்படிங்கிறது நடக்கும். ஏதாட்டி திருமண மண்டபத்துல வச்சு நடக்கும். இன்னைக்கு வந்து நம்மளுடைய அக்ஷய இல்லம் அப்படிங்கிற இடத்துல வச்சு நடக்கிறது. இன்னைக்கு ரொம்ப சிறப்பு அப்படிங்கிறது ஹயக்ரீவர் பிரதிஷ்டை. நம்ம இங்க பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். இன்னைக்கு ஹோமம் பண்ணணும்னு சொன்னோம்னா ஹயக்ரீவர் ஹோமம் பண்ணலாம் அப்படிங்கிறது நம்ம நிர்ணயிக்கப்பட்டது சாரின் மூலமாக. அந்த நிர்ணயமாகும்போது ஹயக்ரீவரே அந்த சிலாரூபமாக இங்க வந்து அவருக்கு இன்னைக்கு பிரதிஷ்டை நம்ம ALP ஆஃபீஸ்ல. நம்ம நண்பர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நிறைய வீடியோஸ்ல நம்ம வந்து கணபதி பார்த்திருப்பாங்க. முதல்ல கணபதி தான், அக்ஷய கணபதி அப்படிங்கிறவர் நமக்குள்ள வந்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் வந்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராமர், லக்ஷ்மணன், சீதா பிராட்டி, ஹனுமாரோட வந்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முருக விக்கிரகம் அப்படிங்கிறது வந்தது. அதுக்கப்புறம் மிகப்பெரிய நடராஜர். இந்த நடராஜர் வந்து திருவாதிரை நட்சத்திரத்தோட ஒரு அடையாளம் அப்படிங்கிறது சொல்லலாம். நீங்க ஆஃபீஸ்ல என்ட்ரன்ஸ்ல பார்த்திருப்பீங்க, மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு நடராஜர் அப்படிங்கிறது கோவிலை விட கொஞ்சம் பெருசா இருக்கும், இல்லைன்னா கோவிலுக்கு நிகரான ஒரு நடராஜர் அப்படிங்கிறது நம்ம ஆஃபீஸ்ல அந்த என்ட்ரன்ஸ்ல தான் இருக்கணும் அப்படிங்கிறது சாரோட ஒரு இது. அதனால அந்த இடத்துல நட வச்சிருப்பாங்க. அதே மாதிரி ஹயக்ரீவர், அதற்கு அடுத்தபடியாக ஹயக்ரீவர். ஒரு கணபதி அப்படிங்கிறது ரெண்டு விதமாக இருப்பாங்க. வெளியில ஏறின உடனே நம்ம எந்த ஒரு வேண்டுதலும் நமக்கு நிறைவேற்றி கொடுத்தவர், இல்லைன்னா நமக்கு எந்த ஒரு தடைகளையும் உடைக்கக்கூடியவர் யாரு பார்த்தீங்கன்னா கணபதி தான். அந்த கணபதியை ஃப்ரெண்ட்லியே சார் வந்து அங்க வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ஆஃபீஸ்க்குள்ளேயும் ஒரு கணபதி அப்படிங்கிறது இருப்பாங்க. அந்த மாதிரி கிரகங்களுடைய அமைப்பு, அந்த பகவானுடைய எல்லா கிரகங்களுடைய அமைப்பும் நட்சத்திரங்களுடைய தன்மைகளும் இந்த நம்ம அக்ஷய இல்லத்துல இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். நீங்க வந்து எந்த இடத்துல பார்த்தாலுமே இந்த பனிரெண்டு ராசிகள் தன்மைகள் அப்படிங்கிறது குறிக்கப்படுவோம். இப்ப இதுக்கு முன்னாடி ஒரு பூங்கொத்து அப்படிங்கிறது பார்த்தோம். அது வந்து சதய நட்சத்திரத்தோட அடையாளம். இந்த கேமரா இதெல்லாம் பாத்தீங்கன்னா இங்க சுவாதி நட்சத்திரம் அப்படிங்கிறது. ஒரு ஒரு இடமும் சார் வந்து இந்த மாதிரி பொருட்கள், இந்த மாதிரி இடங்கள். நீங்க ஆபீஸ்ல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பொருட்களுமே பனிரெண்டு ராசிகளையும் இந்த இடத்துல அந்த அதற்குண்டான நிகழ்வுகள் அப்படிங்கிறது இருக்கும். அதை பத்தி நம்ம முன்னாடியே சொல்லியிருப்பாங்க அது. ஓகேங்களா? இந்த மாதிரி ஆஹ் அந்த மாணவர்கள் எதற்காக இதை சொல்றேன்னா, இந்த எல்லாருமே பயப்படக்கூடியது என்னது அப்படின்னா ராகு கேது கிரகங்களை பத்தி தான் பயப்படுவாங்க. பயப்படாம உள்ளவாங்க, கிரகங்களை தெரிஞ்சுக்கோங்க. கிரகங்கள் ஆளுமை செய்யக்கூடிய இடங்கள்ல இருந்து அவங்களுடைய இந்த சான்றிதழ் அப்படிங்கிறது கொடுக்கப்படுகிறது, ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கொடுக்கப்படுகிறது, அவங்களுடைய வாழ்க்கைக்கு வாழ்வாதாரம் அப்படிங்கிறது கொடுக்கப்படுகிறது. அப்ப அதை நீங்க அதை வாங்குறீங்க, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது எங்களுக்கு. இதை மாத்திரம் இன்னைக்கு மாத்திரம் கிடையாது, இனி நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளுமே நம்ம ALP ஆஃபீஸ்ல தான் வச்சு நடக்கும். இப்ப படித்து கொண்டிருக்கிற மாணவர்கள் அனைவருமே இதே மாதிரி நம்மளுடைய அக்ஷய இல்லத்துல நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளையும் பங்கு பெறணும். நம்ம அதாவது சொன்ன மாதிரி பன்னிரெண்டு ராசி கட்டங்கள், இருபத்தி எட்டு நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது அவங்க உணரணும் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் பதிவு பண்ணிக்கிறேன். அனைத்து மாணவர்களுக்கும் வாழ்த்துக்கள். இதை வந்து நீங்க இப்படியே விட்டுறாம மேலும் மேலும் உங்களுடைய ஜோதிட அறிவை அப்படிங்கிறது வளர்த்து கொள்ள வேண்டும். ALP மூலமாக நிறைய வெற்றி வாய்ப்புகள் உங்க வாழ்க்கையில கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். நன்றி.
Thank you ma'am.